வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாப்பிக்கில் ஒழுங்காக இருக்கிற ஆண்களும் இருக்கிறாங்க உலகத்தில், புரியுதுங்களா? அதாவது நம்ம 10 விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நல்லவங்களும் இருக்கிறாங்க கெட்டவங்களும் இருக்கிறாங்க. எல்லா ஆணும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லா பெண்களும் கெட்டவங்களும் கிடையாது. ஒரு பெண் குடிகாரங்கிட்ட கூட குடும்பம் நடத்திடுவாங்க. கூத்தியா வச்சிருக்கான் பாருங்க, 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டின்னு, அவங்ககிட்ட கூட குடும்பம் நடத்திடுவாங்க. ஆனால் எந்த ஒரு ஆண் ஒழுக்கமாக ஒழுங்காக சம்பாதிச்சு பொண்டாட்டி புள்ள குடும்பம் பெரியவங்க சொந்த பந்தம் இப்படி எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், எல்லார் கூடயும் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறானோ அப்படிப்பட்ட ஆண் மகன் கூட வாழறதுக்கு பெரும்பாலான பெண்கள் தயாராக இல்லை. காரணம் என்னன்னா 2 விஷயம். ஒன்று, அவங்க சொல்படி இவன் கேட்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் செய்யணும். ஒரு வேளை பெத்த தாய் தகப்பனே பார்க்கக்கூடாது, சொந்த பந்தத்துக்கு செய்யவே கூடாது, சம்பாதிக்கிறது மொத்தத்தையும் என்கிட்டயே தான் கொடுக்கணும், நான் தான் செலவு பண்ணணும், இப்படியான மனநிலையில் ஒரு சில பேர் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் அவன் சம்பாதிக்கிறது ஒரு 10,000மோ 15,000மோ இருக்கும், ஆனால் செலவழிக்கிறதெல்லாம் 30,000 40,000. அதாவது வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வருமானத்தை வச்சு குடும்பம் நடத்த தெரியாமல் ஆடம்பர வாழ்க்கையில் வாழ நினைக்கிறது, மற்றவங்கள பார்த்து புளியை பார்த்து பூனை சூடு போடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரும்பாலான பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆண்களை மட்டுமே குறை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். நான் பக்கா குடிகாரனாக இருப்பான், டெய்லி குடிப்பான், ஒழுங்காக வேலைக்கும் போக மாட்டான். அப்படியே வேலைக்கு போனாலும் சம்பாதிக்கிறதுல முக்கால்வாசி பங்கு குடிக்கிறதுக்கே செலவு பண்ணிடுவான். வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவும் மாட்டான். கூட்டாளி கூட போய் குடிப்பான், கடன் வாங்கி குடிப்பான். இப்படி குடிச்சு குடிச்சு குடிச்சே அடிப்பான். அவன் உடல் நலத்தையும் கெடுப்பான். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. ஆனால் இந்த பொம்பளை சரி என்ன பண்ணுறது, வாக்கப்பட்டாச்சு, வாழ்ந்து தானே ஆகணும், பிள்ளைங்களை பார்க்கணும், பெரியவங்களுக்கு வந்து மான நஷ்டமாகிடக்கூடாது, அப்பா அம்மா கௌரவம் கெட்டு போயிடக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வாழுற பெண்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து பொண்டாட்டி வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், பணத்தை வாங்கி குடிப்பான். பொண்டாட்டி சம்பாதிக்கிறத அடித்து பிடிச்சி வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வருவான். அப்படிப்பட்ட ஆம்பளைகிட்ட கூட குடும்பம் நடத்திடுவாங்க. இன்னும் சில பேர் வீட்டில் பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்த மாட்டாங்க எந்த விதத்துலேயும். அவங்களுக்கு தேவையானதை, பிள்ளைக்கு தேவையானதை, பொண்டாட்டிக்கு தேவையானதை எதையுமே செய்ய மாட்டாங்க. என்ன சொல்கிறது, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, எந்த விதத்துலையும் சந்தோஷமாக வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் வேறு யார்கிட்டயாச்சும் போய் தவறான உறவில் அவங்கள சந்தோஷப்படுத்துறது, அவங்க குடும்பத்தை பார்க்குறது, அவங்க குழந்தைங்கள பார்க்குறது, சம்பாதிக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்கறது, ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கிறது. இப்படிப்பட்ட ஆண்கிட்ட கூட வேறு வழி கிடையாது. வீட்டுக்கு போனால் அப்பா அம்மாவுக்கு கௌரவம் போயிடும். என்ன பண்ணுறது, வாழ்ந்து தான் ஆகணும். வெளியே சொல்ல முடியாமல் மெல்லவும் முடியாமல் அப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையும் ஒரு சில பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட ஆண்கிட்ட கூட வாழ்ந்துட்டுருக்காங்க. என்னோட கருத்து என்ன தெரியுங்களா? ஆண்களில் நல்லவங்களும் இருக்கிறாங்க. சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுத்து குடும்பத்தை பார்க்குற ஆண்கள்கிட்ட பெண்கள் நல்லபடியாக வாழ்ந்தால் அந்த ஆணுக்கும் நல்லது, பெண்ணுக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது. அவங்கள பார்த்து மற்றவங்க திருந்துவாங்க. அதை விட்டுட்டு நல்லாகிறவங்கிட்டையும் குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டு தொட்டா குறை, நின்னா குறை, பேசினா குறை, எந்த தப்புமே பண்ண மாட்டான். அவனுக்கு தப்பு பண்ணுற எண்ணமே இருக்காது. ஆனால் பார்த்தா நீ ஏதோ தப்பு பண்ணுற, நீ எதையோ மறைக்கிற, எங்கே போகிற, என்ன பண்ணுற, டார்ச்சர் பண்ண வேண்டியது. அதனால தான் நிறைய குடும்பத்தில் பெரிய விரிசல் ஏற்படுது. குடும்பம் சீரழிஞ்சு போகிற காரணமே அதுதான். ஒன்று ஆடம்பரம், இன்னொன்று சந்தேகம், இது ரெண்டு தான். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் கூட பிறந்த உடன்பிறப்பாக சொல்கிறேன், நல்ல ஒரு ஆண்மகன் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைச்சா அதை வரமாக நினச்சி வாழுங்க. வாழ்க்கையை ரசித்து வாழுங்க. இருக்கிறத கொண்டு சந்தோஷமாக வாழுங்க. இல்லாததுக்கு ஆசைப்படாதீங்க. சின்ன சின்ன தவறுகள் செய்ய தான் கூடும். ஆணோ பெண்ணோ சின்ன சின்ன தவறுகள் செய்யக்கூடும். அதை திருத்தி நம்ம வழிக்கு கொண்டு வந்து வாழ முயற்சி செய்யுங்க. சரிங்களா? இதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் கடவுளுக்கும் நான் கண்டிப்பாக நன்றி சொல்லுவேன். அடுத்து என்ன தலைப்பில் பேசலான்றதையும் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு தலைப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் RPS Murugan. அப்பன் முருகன் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகா சரணம்.